அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற IPL Indian penal law. IPL cricket தெரியும், அது என்ன இந்தியன் பீனல் லா அப்படின்னு புருவத்தை உயர்த்திடாதீங்க. இந்தியன் பீனல் லா தான் இந்திய தண்டனை தடுப்பு சட்டம், இதெல்லாம் நமக்கு தெரியும். அதுதான் அப்போதான் IPL 2020 கிரிக்கெட்லாம். இந்தியன் பீனல் லா வந்து லாலா பகதூர் காலத்துலேருந்தே இருக்குது இல்லைங்களா? நம்ம டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஏற்றி எழுதி வெள்ளைக்காரன் நம்மளை விடுதலை கொடுத்துட்டு போன பிறகு இந்தியன் பீனல் லா வெள்ளைக்காரன் காலத்திலே இருந்தது. அதுக்கப்புறம் அது வந்து ஸ்ட்ராங் ஆச்சு இல்லைங்களா? அதுதான் IPL. இந்த படத்துக்கும் லாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சம்மந்தம் இருக்குங்க. குறிப்பாக TTF Vasan racer, bike racer அவர் இருக்கிறாரு. அப்போ இந்தியன் பீனல் லாவுக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா? ஆனால் படத்தில் அவர் பைக்கே ஓட்டலைங்க, அதுதான் இதில் வந்து பியூட்டி. ஆமாம், படத்தில் பைக் ஓட்டுறாரு கிளைமாக்ஸில், ஆனால் அது வந்து சித்தரிக்கப்பட்ட காட்சிகள் அப்படின்னு டைரக்டர் சொல்கிறாங்க. என்ன கதை என்ன களம் முதல்ல பார்த்துடலாம். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான குடும்பம், நம்ம பொல்லாதவன் ஆடுகளம் கிஷோர் அவருடைய குடும்பம், அபிராமி அவருடைய மனைவி, கதாநாயகி அவருடைய தங்கை. இந்த குடும்பத்தில் கார் டிரைவராக இருக்கிற கிஷோர் பொண்டாட்டி பிள்ளைங்க நினைச்சதை வாங்கி கொடுக்க முடியல. ஆனால் ஒரு சொந்தமாக ஒரு கார் அவருக்கு லோனில் அப்ளை பண்ணி வாங்கி கொடுக்குறாங்க அபிராமி. அது முதல் அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. ஏன்னா சொந்த கார் ஓனர் ஆயிடுறாரு இல்லைங்களா? அதனால் இது ஒரு பக்கம். இவருடைய தங்கையை நம்ம TTF Vasan வந்து லவ் பண்ணுறாப்புல. அவங்களுக்கு ஒரு காதல் எதிர்பாராமல் ஏற்படுது. ஆனால் அந்த காதலுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறாரு நம்ம கிஷோர். ஏன்னா இவரும் அவரும் ஒரு விபத்தில் விரோதியாக மாறிடுறாங்க. அது TTF Vasan அவசரப்பட்டு விட்ட ஒரு வார்த்தை கோவத்தில். ஆனால் அந்த விபத்தில் இவருடைய கால் முறிய TTF Vasan தான் காரணம்னு இவர் நினச்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவரெல்லாம் காரணம், அவர் இவருடைய உயிரை கவர்ந்து பண்ண வந்தவர் அப்படிங்கிறது பின்னாடி தான் தெரிய வருது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் வச்சிருக்கிறாரு இல்லைங்களா, இவரை சம்பந்தம் இல்லாத ஒரு வழக்கில் சம்மந்தப்படுத்திடுறாங்க போலீஸ். காரணம் மேலிட ப்ரெஷர். இவருடைய காரை ஒரு லாக்அப் டெத் பண்ண இன்ஸ்பெக்டரை எடுத்துட்டு போக அந்த காரை இவ கொடுத்த பாவத்திற்காக, அதுவும் இவர் கால் உடைஞ்சதுனால அந்த காரை எடுக்காம இருக்காரு, ஒரு டிராவல்ஸ்ல காரை விடுறாரு. அந்த டிராவல்ஸ் மூலம் அந்த காரை வாங்குற இன்ஸ்பெக்டர் போஸ் வெங்கட்டு அதை வச்சுட்டு அதில் உல்லாசமாக சுத்திட்டு இருக்கிறாரு. இதை வந்து கண்டுபிடிக்கிற போலீஸ் இந்த கார் ஓனர் தான் அந்த லாக்அப் டெத்தை நடத்த சொன்னாரு அப்படின்னு கிஷோர் மேலே அந்த பழியை தூக்கி போடப்படுது, போட பார்க்குது, போட்டுடுது. அந்த பழியிலேருந்து கிஷோரையும் மீட்டு தன் காதலில் TTF Vasan ஜெயிச்சாரா இல்லையா? இதுக்கு போலீஸ்காரங்க சொல்லனா துயரத்தை அவங்க குடும்பத்துக்கு தராங்க. TTF Vasan காதலி உட்பட அபிராமி உட்பட அத்தனை பேருக்கும், கிஷோரோட மகள் உட்பட அத்தனை பேருக்கும். அதுலேருந்தெல்லாம் மீட்டு கோர்ட்டில் ஒரு நல்ல வக்கீலை பிடிச்சி வாதாடி ஜெயிச்சு கிஷோர் குடும்பத்தை வெளியில் எடுத்து தன் காதலியை நம்ம ttf vasan கரம் பிடித்தாரா இல்லையாங்கிற கதையை வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல முயன்றிருக்கிறாங்க. ஏன் அப்படி ஒரு மேலிட ப்ரெஷர் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழுத்தமான காட்சி பதிவு வச்சிருக்கிறாங்க. அது முதல்வர் சம்பந்தப்பட்டிருக்கிறாருங்க. ஆமாம், இப்போ உள்ள முதல்வர் இல்லை, முன்னாள் முதல்வர்னு இயக்குனர் பேர் கருணாநிதி அப்படின்னு இருக்கிறனால நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட காட்சிப்படுத்தல் அப்படிதான் படுத்தி இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சின்னம்மா டைப்ல ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க காலில் விழுந்து ஆட்சி அதிகாரத்தை பெறுற முதல்வர் அவங்க கிட்ட செருப்படியும் பெறுறார். அந்த வீடியோவை தான் இவங்க கவர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ ப்ரெஷர் அப்படின்றது தெரிய வர்றப்ப சீட்டோட இருக்கை நுணுக்கே நாம் வந்துடுறோம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றத காட்சிப்படுத்தி இருக்கிற விதம் நம்மளை வந்து உண்மையாகவே மெய்சில் இருக்க வைக்கிது. ஆமாம், ஒரு அப்பாவிய அதிகாரம் பலமும் ஆள் பலமும் நிரம்பியவர்கள், பணபலமும் படைபலமும் நிரம்பியவர்கள் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். அதற்கு சில நல்ல போலீஸும் சைலண்டாக இருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அதையும் தாண்டி திலீபன் போராடுறாரு. கூட ttf vasan ஒரு காதலரா தன் காதலியுடைய அண்ணனை காவந்து பண்ண வேண்டிய கட்டாயத்தில் போராடுறாரு. இது இல்லாமல் மைத்துனர், அதாவது அபிராமியை வந்து கிஷோருக்கு கொடுத்த நம்ம சிங்கம் புலி போராடுறாரு. இவங்களோட போராட்டத்தில் வெற்றிகை கிடைத்ததா தோல்வி கிடைத்ததா, என்ன நடந்தது, காதலியை கைப்பிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதாங்க ரொம்ப அழகாக இந்த கதையை வந்து சித்தரிச்சிருக்கிறாங்க. கிஷோர் குணசேகரங்கிற கேரக்டரில் வாழ்ந்திருக்கிறாரு. ttf vasan அன்புங்கிற கேரக்டரில் அசத்தெல்லாம் நடித்து அப்பப்போ பைக்கு கார்லாம் ஓட்டுறாரு. அது வந்து இது சிஜியில் பண்ணது அப்படிங்கிறாங்க. அபிராமி, ஏன்னா அவருக்கு வந்து வண்டி ஓட்டக்கூடாதுங்கிற தடை இருக்குது இல்லைங்களா, அதனால அபிராமி வசந்திங்கிற கேரக்டரில் வாழ்ந்திருக்கிறாங்க. விருமாண்டி அபிராமிங்க வேற லெவலில் நடிச்சிருக்கிறாங்க கிஷோரோட ஒய்ஃபா. அதே மாதிரி குஷிதா கலப்பு அவங்க தான் வந்து ஹீரோயின் கனிமொழிங்கிற கேரக்டரில் வேற லெவல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நரேன் திருப்பதி சாமிங்கிற ஆடுகளம் நரேன் தான் இதில் முதல்வராக வராரு திருப்பதி சாமிங்கிற கேரக்டரில். திலீபன் தட்சிணாமூர்த்திங்கிற கேரக்டரில் நல்ல போலீஸாக வராரு. ஜான் விஜய் கிஷோரோட குடும்பத்தை ttf வாசனோட காதலியை தொந்தரவு பண்ணுற ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் ஸ்பெஷல் ஸ்குவாடு அதிகாரியாக வராரு. அது மாதிரி போஸ் வெங்கட் முத்துக்கருப்பன்கிற பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் போலீஸ் ஆஃபீஸர். ஆமாம், கெட்ட போலீஸாக ஆட்சியாளர்களுடைய ஏவல் அதிகாரியாக வேலை பார்த்து, அது இல்லாமல் பர்சனல் அயோக்கியத்தனங்களும் ஜாஸ்தியாக இருக்குது. அவர் தான் அந்த லாக்அப் டெத்தே பண்ணுறாரு. அது மாதிரி ஹரீஷ் பெராடி அவரும் ஆட்சி அதிகாரிகளோட ஏவல் அதிகாரியாக இருக்கிறாரு. இந்த படத்தை வித்தியாசமான ஒரு படமாக கொடுக்கணும்னு இயக்குனர் இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிற கருணாநிதி அவர். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கருணாநிதி டைரக்டர் பேர், ஹீரோயினோட கேரக்டர் பேர் கனிமொழி. என்ன குஷிதா கலாப்பு அவங்களோட பேர். அதே மாதிரி அபிராமி பேர் வசந்தி. இப்படி வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து அந்த இதை வந்து இயக்குனர் வந்து திட்டமிட்டே வச்சிருக்கிற மாதிரி தெரியுது. ஆனாலும் கருணாநிதியோடைய அந்த துணிச்சலான முயற்சி பாராட்டுக்குரியது. இந்த படத்தோட பேனர் ராதா ஃபிலிம் இன்டர்நேஷனல் பேனரில் இந்த படத்தை GR Madan Krishnan தயாரிச்சிருக்கிறாரு. அஸ்வின் விநாயகமூர்த்தி அவர் தான் மியூசிக் போட்டிருக்கிறாரு. ஒரு டூயட் சாங்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. TTF வாசனுக்கும் ஹீரோயின் அந்த குஷிதாவுக்கும் இடையில அருமையாக இருக்குது. நல்லா நெருக்கமாக கிறக்கமாக இருக்குது அந்த சாங்கு. அது மாதிரி சினிமாட்டோகிராஃபர் எஸ் பிச்சுமணி அவருடைய ஒளிப்பதிவும் பக்காவாக இருக்குது. அது மாதிரி ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் அவர் ராஜா சுப்பிரமணி, எடிட்டர் பிரகாஷ் மாபு. பிரகாஷ் மாபோட படத்தொகுப்பு உண்மையாக பக்கா தொகுப்பாக இருக்குது. அது மாதிரி ஆக்ஷன் தினேஷ் சுப்ராயனோட ஆக்ஷன் சீக்வன்ஸும் அருமையான ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் நம்ம போஸ் வெங்கட் லாக்கப்பில் அந்த கைதியோட நெஞ்சில் உதைக்கிறப்பெல்லாம் அப்படி இருக்குதுங்க. அது மாதிரி TTF வாசனோட பைக் ஃபைட் ஒன்று இருக்கும், மிரட்டி இருக்கு. அவ்வளோ ஃப்ரெண்டோட ஒரு நீதிமன்றத்துக்கு ஒருத்தர் அழைச்சிட்டு வரணும், அவர் அழைச்சிட்டு வருவார். அந்த பைக் ஃபைட் வந்து அவ்வளோ நேச்சராக பண்ணியிருந்தாங்க ஹைவேஸில். ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த படம் வந்து IPL, உண்மையாகவே IPL Indian penal law IPL உண்மையாகவே வேறு லெவல் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.